யார்? அவர்கள் உண்மையிலேயே இருந்தார்களா இல்லையா என்பதை இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். உலகின் பல பகுதிகளிலும் சிறிய மனிதர்கள் பத்தி கதைகள் இருக்கு. சில கலாச்சாரங்கள்ல அது தேவதைகள், சில இடங்கள்ல அது காட்டு ஜீவன்கள். இந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன? இந்த கதைகள் எப்படி உருவாயின? அதுதான் இப்போ நம்ம பார்க்க போறது. நம்மை சிறிய நாகரிகங்கள் ஏன் இவ்வளவு கவர்ந்திழுக்குது? அது நம்மளோட கற்பனையா, இல்லனா இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் தேடி இந்த பயணத்தை தொடங்கலாம். Jonathan Swift எழுதிய குல்லிவர் பயணங்கள்ல வர்ற சின்ன மனிதர்கள் தான் Lilliputians. ஆறு அங்குல உயரம் தான் அவர்களுக்கு. ஆனா அவர்கள் உண்மையிலேயே இருந்தாங்களான்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஆறுல வெளிவந்த குல்லிவர் பயணங்கள்ல தான் Lilliputians முதன் முதலா அறிமுகமாக்கப்பட்டாங்க. அந்த கதையில லில்லிபுட்ல இருக்கிற அவர்களோட சமூகத்தையும் வாழ்க்கையையும் ஸ்விஃப்ட் அழகா சித்தரிச்சிருக்கார். Lilliputians பத்தின கதை Jonathan Swift எழுதிய கற்பனையா அல்லது அதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மையான கதை இருக்கான்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். இல்லனா இது ஒரு நல்ல சாட்டையர்னு நம்பலாம். ஸ்விஃப்ட் எழுதிய குல்லிவர் பயணங்கள்ல அரசியல், சமூக விமர்சனங்கள் நிறைய இருக்கு. Lilliputians கதை இதுக்கு ஒரு உதாரணம். அந்த காலத்து சமூகத்தை ஸ்விஃப்ட் எப்படி கண்டார்னு இது மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாட்டுல சின்ன சின்ன மனிதர்கள் பத்தி நிறைய கதைகள் இருக்கு. கிரேக்க, நார்ஸ் கதைகளிலும் குள்ளர்கள் பத்தி நிறைய கதைகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்னன்னு பாப்போம். தமிழ்நாட்டுல சின்ன மனிதர்கள் பத்தி நிறைய கதைகள் சொல்லி வந்திருக்காங்க. சிலர் அவங்கள காட்டுக்குள்ள இருக்கிறவங்கன்னு சொல்றாங்க. சிலர் அவங்கள மாய உலகத்துல இருக்கிறவங்கன்னு சொல்றாங்க. இந்த கதைகளோட அடிப்படை என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். கிரேக்க மற்றும் நார்ஸ் கதைகளில் குள்ளர்களை பற்றிய கதைகள் நிறைய இருக்கு. இவங்கள பத்தியும் நிறைய கதைகள் சொல்லி வந்திருக்காங்க. இந்த கதைகளுக்கும் லில்லிபுடியன்ஸ்க்கும் இருக்கிற தொடர்பு என்னன்னு நம்ம பார்ப்போம்.
ஹவாயில மெனிஹூன்னு சொல்லப்படுற சின்ன மனிதர்கள் பத்தி நிறைய கதைகள் சொல்லி வந்திருக்காங்க. இவங்க பண்ணின காரியங்களும் அதிசயங்களும் நிறைய இருக்கு. மனித குள்ள நோய் மற்றும் அரிய மரபணு பிரச்சனைகள் இந்த சின்ன மனிதர்கள் பத்தின கதைகளோட ஒரு தொடர்பு இருக்கான்னு நம்ம பார்க்கலாம்.
இந்தோனேஷியால கண்டுபிடிக்கப்பட்ட Homo floresiensis அல்லது ஹாபிட் மனிதர்கள் மூன்றடி உயரம் இருந்தாங்க.